அந்த பணத்தோட முக்கியமாக சம்பந்தப்படக்கூடிய ஒன்றுதான் இந்த கடன். இந்த குத்துபாட தலைப்பு அதுதான். மனிதனோடு இருக்கக்கூடிய கடன்கள் பல வகைக்குது. அதுல முக்கியமாக ஆரம்பத்தில் பணத்தை பத்தி பேசுவோம். கணித்துக்குரிய சகோதரர்களே, நீங்க கடைகளில் போனா நோ கிரெடிட்னு போட்டிப்பான். கடன் இல்ல, கடன் தரையலாம், கடன் கேட்க வானம் எல்லாம் போட்டிக்கிறது. வரக்கூடிய அந்த முஸ்தரி ஒரு பொருளை வாங்க வாராரு, அவர் அளவுக்கு தான். அவர் வாங்கிட்டு போயிட்டு திரும்ப கொடுக்கல போனா அவர் அல்லாட்ட மாற்றுறது. குர்ஆன்ல நீங்க ஓதுற டைம்ல வசனங்கள் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வசனமும் சின்ன வசனங்களாக இருக்கு. ஆனா அல்லாஹ் ஒன் பேஜ், ஒரு பக்கம் பூராக அல்லாஹ் இந்த கடனை பத்தி பேசிக்கிறான். அதுக்கு சொல்லுவார்கள் ஆயத்து தைன், கடனுடைய ஆயத் என்று சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின், இந்த பக்கம் ஸ்டார்ட் ஆகிறது. அந்த பக்கம் பூர்த்தியாக பேசப்பட்டது கடனோட இருக்க வேண்டிய எங்கட ஒழுக்கங்கள், எங்கட நடவடிக்கை, நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடனுடைய வசனத்துக்கு முன்னால பேஜ்ல அல்லாஹ் பேசுறது வட்டிய, பின்னால பக்கத்துல பேசுறது அடகு வைக்கிறது. அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா, அந்த பேஜ் அப்படியே பேசுது வட்டிய. கடனுடைய அந்த பக்கத்துக்கு அடுத்த பக்கம் வஇன் குன்தும் அலா சஃபரி வலம் தஜிது காத்திபன் ஃபரிஹானு மக்பூலா, ரஹுன பத்தி பேசுது, அடகு வைக்கிறத பத்தி பேசுது. இதுக்கும் ஒரு லிங்க் கொண்டு இருக்குது. தஃப்சீர்கள் எடுத்து பாருங்க. ஜாஹிலியா கால மக்கள் அவங்க அல்லாஹ வணங்கல்ல, மத்த எல்லா அறிவும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஆட்களை பார்த்து ஃபெமிலிய சொல்லுவார்கள். மேலான சகோதரர்களே, இவங்க கடன், இந்த கடனோட வட்டிய சேர்த்தார்கள், இந்த கடனோட அடக சேர்த்தார்கள். இன்றைக்கு என்னோட சில முஸ்லீம்கள் இதுக்குள்ளாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வட்டியோடையும் அடகு வச்சாலும் வட்டிதான், கடன் எடுத்தாலும் வட்டிதான். இந்த நிலைமைக்குள்ளால நிறைய பேர் இருக்கிறான். அதே காலத்துல ஜாஹிலியா கால மக்கள் கடனை கொடுத்துட்டு புள்ளைய கூட கேட்டாங்க. கடனை திருப்பி கொடுக்கிற டைம்ல வட்டியோட சேர்த்து கூடுதலாக வார டைம்ல அதை கட்ட வசதி இல்ல, புள்ளைய தாண்டு கூட கேட்டாங்க. இதுதான் அந்த ஜாஹிலியா கால மக்களுடைய நடவடிக்கை. மனித விலங்கல்ல ஏன் கடன் மிகச்சிருச்சு, ஒன்றும் செய்ய வழி இல்ல, மேலான சகோதரர்களே, அதனால தான் அல்லாஹ் எங்களுக்கு மெசேஜ் தாரு, நீங்க கடன் கொடுக்குறீங்களா எடுக்கிறீங்களா, இதோட இருக்க வேண்டிய உங்களோட டிசிப்ளின், உங்களோட ஒழுக்கங்கள், நடவடிக்கை எப்படி அமையணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நாங்க செய்யற முதலாவது பிழை எழுதுறது இல்லை. எடுத்துட்டு போங்க, தொடங்கி பார்ப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மன் ஃபக்துபு. அல்லாஹ்வோட ஆர்டர் எழுதி கொள்ளு. ஆனா நாங்க தேவையில்ல, எழுத வாணும், நீங்க தருவீங்க தானே, தாங்கோ. அல்லாஹ் சொல்ற ஃபக்துபு, நீங்க எழுதி கொள்ளுங்கோ. இது முதலாவது நாங்க செய்யற தவறு, எழுதாதது. ரெண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு பல விஷயங்கள் சாட்சியாளர்களை வச்சுக்கொள்ளலும். ஆனா நாங்க செய்யற தவறு, கடனை எழுதுறோம், ஆனா சாட்சிகளை வச்சுக்கிறல்ல. ஆண்களில் ரெண்டு சாட்சியை வச்சுக்கோங்க, கூப்பிட்டுக்குங்க, சாட்சியாக வச்சுக்கோங்க. சில சட்டங்கள் ஒரு ஆண்டு இடத்துல ரெண்டு பெண்ணை வைக்கலாம் சாட்சிக்கு. சில ஹத்துடைய சில கட்டங்கள் பெண்களுக்கே வரையலாம், சாட்சிக்கு வரையலாம். ஆனா அல்லாஹ் கடன்ல ஃபைல்லம் யகூனா ரஜுலைனி ஃபரஜுலுன் வம்ரஅத்தானி, உங்களுக்கு ரெண்டு ஆண்கள் கிடைக்கல, ஒரு ஆணையும் மத்த ஒரு ஆண்டு இடத்துல ரெண்டு பெண்ணையும் வச்சு சாட்சியாக்குமோ. சாட்சியை வச்சுக்க சொல்லி ரெண்டாவது சொல்றான் அல்லாஹ். ஆனா அதுலயும் நாங்க பொடுபோக்கு செய்யறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மூணாவது அல்லாஹ் சொல்ற அந்த பக்கத்துல மெசேஜ், வலா யஅப ஷுஹதாஉ இதா மா துஉ. சாட்சியாளர்களாக உங்களை கூப்பிட்டா எனக்கேலா, நான் சைன் பண்ண மாட்டேன் சொல்ல வானம், கணக்கெடுக்காம ஈக்க வானம், கூப்பிட்டா போங்க. இது அல்லாஹ் சொல்ற ஆர்டர். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மூணாவது. நாலாவது, சின்ன கடன் தானே, கணக்கெடுக்காம இருக்கிறேன், சின்னதோ பெருசோ, வலா தஸ்அமு அன் தக்துபூஹு சகீரன் அவ் கபீரா. நீங்க குடுக்குற கடன் சின்னதைக்கலாம் பெருசைக்கலாம், லட்சக்கணக்கைக்கலாம், 1000 ரூபாய் கணக்கைக்கலாம், 100 ரூபாய் நோட்டாக வைக்கலாம், எதுவாக இருந்தாலும் எழுதி கொள்ளுங்கோ. வலா தஸ்அமு, அதுல நிராசையாக உடவானம். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லித்தார எங்களுக்குரிய ஒழுக்கங்கள். கடைசிக்கு சொல்றான், ஸாலிக்கும் அக்ஸது இன்தல்லாஹ். இதுதான் அல்லாஹ்விடத்தில நீதத்தில மிகவும் நீளமான ஒரு வழி, இந்த வேலையெல்லாம் செய்யறது. இதை செய்யாம நீங்க இருந்தீங்க, கடன் எடுத்துட்டு போனவன் தரல, அது கடைசிக்கு கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டு போகும்.
நீங்க கோர்ட் வர போனீங்கன்னா அதுக்கு சொல்யூஷனை தான் இங்க சாட்சிக்கு வச்சு நீங்க எழுதி நீங்க சின்ன கடனையும் பெரிய கடனையும் இது எல்லாம் வந்துச்சுன்னா அவற்றிருந்து பாவி அதை எடுத்து தருவார். இதுதான் மார்க்கம் சொல்ற ஒழுக்கம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயங்களை நாங்க கடைபிடித்துக் கொள்வோம். அல்லாத ஓடர அதை நாங்க வழிபடுறது கடன். பாருங்க, இந்த கடனுடைய விஷயத்துல நிறைய ஹதீஸ்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ நஊது பிக மின் கலபத்தி தைன். கடன் எனக்கு மிகச்சிடக் கூடாது, அதை விட்டு உன்ட்ட பாதுகாப்பு தேடுறேன். நபி அவங்க கேட்ட துஆ பாதுகாப்புடைய துஆ. இன்றைக்கு ஒருத்தர் ஒரு தேவைக்கு கடன் எடுத்துட்டார். கடன் கொடுக்கிறது முஸ்தஹப். கடனை கேட்டு போறானே, எல்லாத்துக்கும் கேட்கவே மேலாது. கிதாபுகள் எடுத்து பாருங்க, இன்றைக்கு சின்ன ஒரு தேவைக்கு கடன் எடுக்க போறான். அவர் எடுத்து எடுத்து பழகி எல்லாத்தையும் கடன் கொடுத்த வழி இல்லை. நபி அவங்க பாதுகாப்பு தேடின கடன், நான் யார்கிட்ட வீடு கடன் எடுக்க கூடாது. ரஹிம் அத ஏதாவது அந்த வச்சுட்டு சல்லி எடுத்தாங்க. அதெல்லாம் வரலாறு பேசுது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பாதுகாப்பு தேடி நொண்டுடா அதுல பயங்கர நிலையை நபி விளங்கிட்டான். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, அபூ சயீத் அல் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ கேட்டாங்க. சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவங்க ஓதுற துஆ ஒன்றை நான் கேட்டேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வத்தைன், இறைவா குஃப்ரை விட்டும் நிராகரிப்பை விட்டும் கடனை விட்டும் என்னைய பாதுகாத்திரு, உன்ட பாதுகாப்பு தேடுறேன். இந்த துஆவை கேட்டாங்க. நான் திரும்ப நபிக்கு வந்தேன், யா ரசூலல்லாஹ் அதஅதிலு தைன பில் குஃப்ர், நீங்க குஃப்ருக்கும் இந்த கடனையும் இதை ஈக்குவலா மதிக்கிறீங்களா, சமனாகவா மதிக்கிறீங்க? ஆம் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குஃப்ருடைய நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. ஏன்னா இன்னொரு ஹதீஸ் ஒன்று வருகிறது, காதல் ஃபக்ர் ஐயகூன குஃப்ரன். ஃபக்ர் இருக்கிறே வறும நிலைமை, அது கொண்டு போயிட்டு குஃப்ருல எங்கட சேர்த்து போட்டுரும். அந்த வறும நிலைமை வாரத்துக்கு ஒரு காரணி, நாங்க எவ்வளவு கடன் எடுக்கிறோமோ அதை கட்டேலா போனுச்சுன்னா ஃபக்ர்ல கொண்டு போயிட்டு சேர்த்திரு. ஃபக்ர் என்ன செய்யும்டா, கனவாண்ட சொல்லும், மத்தவண்ட சொத்தை அபகரிக்க சொல்லும், அநியாயமாக சொராண்ட சொல்லும், ஹராத்தை எடுப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, இது அல்லாஹ் எங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய இந்த ஒழுக்கங்கள். இந்த தைனோட நாங்க எப்படி நடந்து கொள்ளணும். மிச்சம் தேவை வரூராவாக இருக்குது, இன்னொன்று ஹாஜா ஒன்று இருக்குது. ஹாஜியான்னு சொல்லுவாங்க, வரூரியான்னு சொல்லுவாங்க. வரூரியாக்கு அடுத்ததுதான் ஹாஜியா. வரூரியாண்டா இல்லாட்டி வாழலாம், ஹாஜியாண்டா ஈக்குது போதா.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வரூரியாவுடைய கட்டம் அப்படி வருகிறதா? அந்த கட்டத்துல போயிட்டு கேளுங்கோ, கடன் எடுங்கோ, அதை நிறைவேற்றுங்கோ. இதைத்தான் மார்க்கம் சொல்லுது. ஆனா இன்றைக்கு என்னண்டா, பல வழிகள் எங்களுக்கு இருக்குது, அதுவும் பேலன்ஸா வச்சுட்டு இன்னும் தேவை கடன் எடுக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் வாரார் நபிக்கு, அவுசினி யா ரசூலல்லாஹ், நபியே யா ரசூலல்லாஹ் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்கோ. நிறைய சஹாபாக்கள் அப்படி வந்து நபிட்ட கேட்பாங்க, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களே கேட்பாங்க. சொன்னார்கள், அகல்லி மினஸ் துனூப் யஹனு அலைக்கல் மௌத், நீ செய்யற பாவங்களை குறைச்சிக்கோ, உனக்கு சக்கராத் நல்ல அமையும், லேசாய்க்கு மௌத்து அழகாக அமையும். பாவங்கள் கூடினா மௌத்துடைய கட்டம் நரகக்குடியா தான், கஷ்டப்பட்டு மௌத்தாகுவான், கஷ்டத்துடைய நிலையிலேக்கும் ஆட்கள் பார்ப்பாங்க ஒரு நிலைமை, இன்னொன்று அவனுக்கே அவன் உயிர் போற டைம்ல மிக கஷ்டமாய்க்கு. சில மலக்குமார்கள் உயிரை பிடிக்க எடுப்பாங்க. அந்த மலக்குமார்கள் மீது சத்தியமாக இது யாருக்கு வரும்டா, உலகத்துல கூடுதலாக பாவம் செஞ்சவனுக்கு சக்கராத் கஷ்டமாக இருக்கு, மௌத்துடைய நிலைமை மிக வேதனையாக இருக்கு. நபி அவங்க சொன்னாங்க அந்த சஹாபிக்கு, அகல்லி மின ஸுனூப் யஹனு அலைக்கல் மௌத், நீங்க பாவத்தை குறைங்கோ, பாவம் செய்யறத குறைங்கோ, அதுல ஈடுபடுறத குறைங்கோ, உங்களுக்கு மௌத்து லேசாக அமையும். இரண்டாவது சொன்னாங்க, அகல்லி மினத் தைன் தஇஸ் சுர்ரன், நீங்க வாழ்க்கையில கடன் எடுக்கிறத குறைச்சுக்குங்கோ, கடனுடைய நிலைமையை குறைச்சுக்குங்கோ, நீங்க சுதந்திரமாக வாழுவீங்க, சந்தோஷமாக வாழுவீங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கு குடிசையில வாழ்றான், சின்ன சின்ன தொழில் செய்யறான், நாள் சம்பளம். அவருடைய நிலைமையை பாத்தீங்கன்னா அந்த நாள் பேலன்ஸுக்கு ஏற்ப வாழ்க்கை போயிட்டு கொண்டீங்க. செலவானியம் இல்ல, நோமல படுக்கிறாரு, காலையில ஃப்ரெஷ்ஷா போறார் வேலைக்கு. எத்தனையோ பணக்காரன் வாகனத்துல போறாரு, ஏசிய போட்டுக்கொண்டு, நல்ல மெத்தையில படுக்கிறாரு, தலையாணியில படுக்கிறாரு. ஆனா அவருடைய தலையாணி அவருக்கு கல்லைக்கு. ஏன்? அவருடைய மைண்ட் செட் அப்படியே ஃப்ரீ இல்ல, எல்லாம் அவுட், எல்லாம் பிரஷர் கூடி அவருக்கு நோய் வந்துருவேன். எல்லா இடத்துலையும் கடன் வர வேண்டியது வருகிறது இல்லை. இவர் கொடுத்ததை ஒன்றை எடுத்துக்க இயலாத நிலை. இவருக்கு எத்தனையோ கோல், இவரும் எத்தனையோ பேருக்கு சக்க கொடுத்திருப்பாரு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிம்மதி இல்லை, சுதந்திரம் இல்லை, எங்க பேசிக்கலாம். இந்த நிலைமை வாரது எப்படா? கடன் எப்ப கூடுதோ, அது எந்த கட்டிடுற சொத்தான கட்டிடுற படுத்தாலும் அது பெரிய ஒரு மலையத்தான் நிற்கும். வாகனத்துல போனாலும் ஏசி போட்டாலும் அது நெருப்பத்தான் நிற்கும். ஏன்? கடன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் மார்க்கம் சொல்லுது, அல் கனாஅத்து கன்சுன் லா யஃப்னா.
ஈக்கிரத்தை கொண்டு போதுமாக்கி வாழ்றதுக்கிறே, இதுதான் பெரிய பொக்கிஷம். நான் அவன மாதிரி வீடை கட்டணும், போறார் எங்கேயோ போயிட்டு லோன் எடுக்கிறார், இங்கேயும் பிளாக் ஆகுது அங்கேயும் பிளாக் ஆகுது, கொடுக்க வழி இல்லை. மலக்குமாருடைய சாபம், அவன் கொடுத்தவன் இவனுக்கு பதுவா செய்கிறான், தாரான் இல்ல கடனை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நிலைமை இன்றைக்கு பலருக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸ் சொன்னார்கள், மன் ஃபாரகஹு மௌத்துஹு ஜஸதஹ வஹுவ பரீஉம் மின் ஸலாஸ் தகலல் ஜன்னah. மூணு விஷயம், ஒருத்தர் மௌத்தாகிறார், ஜனாசா வைக்கப்பட்டீங்க, அந்த மூணு விஷயம் அவர்கிட்ட இல்லாம மௌத்தாகிட்டார்னா சொர்க்கம் வைத்துவார். ஒன்று, அவர் மௌத்தாகிற டைம் அது கிபர், பெருமைக்க கூடாது, பெருமையோட மௌத்தாகினா சொர்க்கம் இல்லை. இரண்டாவது சொன்னார்கள் அல் குலுல், மோசடி, மத்தவனுக்கு வியாபாரம் செய்யறான், மோசடி வியாபாரம், பொய்பேசி வியாபாரம், ஏமாத்தி வியாபாரம், இதெல்லாம் நடக்குது. அல் கஷ், இதோட அதே நிலையில மௌத்தாகிட்டார்னா இவருக்கு சொர்க்கம் இல்லை. மூணாவது சொன்னார்கள் அத்தை, கடன், கடனோட மௌத்தாகினா சொர்க்கம் போகலாம். எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு விஷயம், மிக டேஞ்சரான ஒன்று கடன். இதனால் தான் நபி அவங்க பாதுகாப்பு தேடினேன்.